ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் சடங்கு வீடெலாம் முடிஞ்சிச்சு. அந்த வீடியோ நான் அப்புறமா எடிட் பண்ணி போடுறேன், ஓகேவா? 2 நாள் ஆகும். காலையில் நாத்தனார் பொண்ணுக்கு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன், ஈவினிங் வந்து நாத்தனாரோட நாத்தனார் பொண்ணுக்கு பெரிய சடங்கு வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனும் போயிருந்தோம் நேற்று நைட்டு. போயிட்டு வீட்டுக்கு வரும்போதே மணி 10:30 ஆயிடுச்சு. ஆமாம், 10:30 10:45 ஆகிட்டு. ஏதாவது ஃபங்க்ஷன்னா தான் எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. சின்ன பிள்ளையில ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, நல்லா ஷாம்பு போட்டு முடியை பறக்க விடுவாங்க. அதாவது ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சீயக்காய் தான் எல்லா அதுவும் சீயக்காய் வந்து அம்மா பவுடரை கூட திரிச்சு வச்சுருக்க மாட்டாங்க. அதை நைட்டே ஊற போட்டு அதை மிக்சியில் அரைச்சி அதை நல்லா தலையில் தப்பி கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சு எங்கள் அம்மா எனக்கு உப்பு சோப்பு போட்டு தான் குளிப்பாட்டுவாங்க. உப்பு சோப்புனா துணி சோப்பு. அப்போல்லாம் ஷாம்புலாம் நாங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதே கிடையாது. நல்லா சீயக்காய் வச்சு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு சோப்பு துணி சோப்பு வச்சு நல்லா எங்கள் அம்மா என் மண்டையை துவைச்சி எடுப்பாங்க. குளிக்கணுன்னாலே எனக்கு கடுப்பாக இருக்கும். என் மண்டையை பிடிச்சி நல்லா தேய் தேயின்னு தேய்ச்சி அம்மா மூச்சு முட்டுற அளவுக்கு நல்லா மண்டையில் தண்ணியை ஊற்றி விட்ருவாங்க. இப்போல்லாம் உப்பு சோப்பு யாரும் மண்டைக்கு போட்டுறாதீங்க. அப்புறம் அப்போது உப்பு சோப்புக்கு நல்லா அழுக்கு போச்சு. இப்போ உள்ள உப்பு சோப்புக்கு மண்டையில் உள்ள முடியெல்லாம் காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் ஷாம்புன்னு ஒன்று வந்துச்சே, அது எப்போ யூஸ் பண்ணுவோம் தெரியுமா? வீட்டில் நார்மல் டைம்லாம் சீயக்காய் தான். ஸ்கூலில் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும்ல, ஆண்டு விழா இப்போ பாருங்க, அன்னைக்கு தான் நாங்கள் அந்த ஷாம்பையே வாங்குவோம். அதாவது எப்போ வாங்குவோம், வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த ஒரு ரூபா ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுவோம். இப்போது வீட்டில் ஷாம்பு பாட்டில் பாட்டிலாக உட்காந்துருக்கு. ஆளுக்கு ஒரு ஷாம்பு, எனக்கு ஒரு ஷாம்பு, என் பிள்ளைக்கு ஒரு ஷாம்பு, என் வீட்டுக்காரர் ஒரு ஷாம்புன்ட்டு பாட்டில் பாட்டிலாக ஷாம்பு உட்காந்துருக்குது. சீயக்காய் பவுட்ரு யூஸ் பண்ணலாம் தான். ஆனால் எனக்கு சீயக்காய் பவுட்ரு வந்து ஒத்துக்கலை. அந்த ஊற வச்சு தேய்ச்சது கூட எனக்கு ஒத்துக்கிச்சு, ஆனால் பவுட்ரு வந்து எனக்கு ஒத்துக்கலை. தும்மல் வர ஆரம்பிச்சிட்டு. அதனால் நானும் யூஸ் பண்ணுறதில்ல, என் பிள்ளைங்களுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த பிஹெச் லெவல் கம்மியாக இருக்கிற ஷாம்புவை தான் நான் பசங்களுக்கும் சரி வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி அதை நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அது அந்தளவுக்கு நுர வரலைனா கூட நல்லா அழுக்கு போகும், முடியும் ரொம்ப பப்பரப்பான்னு பறக்காது, சாஃப்டாக இன்னும் சில்கியாக இருக்கும். அந்த மாதிரி ஷாம்பு தான் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கெல்லாம் சீயக்காலாம் ஒத்துக்கணும், அதை யூஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதெல்லாம் ரொம்ப நல்லது.
எனக்கு ஆசையாக இருக்கும். சில நான்லாம் ஆசைப்பட்டு இந்த சீயக்காய் ஷாம்புலாம் வாங்கி அந்த பொடி இப்போ போட்டு சீயக்காய் பவுட்ரு கிடைக்கும்ல, மீரா கார்த்திக் அந்த மாதிரி கிடைக்கும்ல, ஆசையாக இருக்கும் யூஸ் பண்ணணுன்ட்டு. அந்த பொடி அதில் கொட்டி தண்ணி ஊற்றி கலக்கிறதுக்குள்ளே எனக்கு தும்மல் வந்துடும். அப்புறம் என்னத்தை அதில் மண்டையில் போட்டு குளித்தோன்ட்டு அதுக்கப்புறம் அதை தூர தான் போடுவேன். அது என்னவோ தெரியல, அது ஒத்துக்கவே இல்லை. இன்னொன்று பழமணம் அந்த காலத்தில் எங்கள் அம்மா சீயக்காவே மேலுக்கும் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. அதுபோக மேலுக்கு பார்த்திங்கன்னா இப்போது பழமண பொடியெலாம் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு அதுவும் ஒத்துக்காது. அதில் இந்த கஸ்தூரி மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்களா, எனக்கு கஸ்தூரி மஞ்சள் வாசனையே ஒத்துக்காது. அதை நான் மோந்து பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோந்தான். அன்றைக்கி ஃபுல்லாக தும்மிக்கிட்டே இருப்பேன். கண்ணெல்லாம் ரெட்டாக மாறி மூச்சு முட்டுற மாதிரி வந்துடும். இன்னொன்று மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனால் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறேன்னா ஒத்துக்காது. ஸ்கின்னெல்லாம் ரொம்ப அலர்ஜியாக வந்துடும். ஸோ என்ன சொல்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பட் எனக்கே ஒத்துக்கலைங்கிறப்போ பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ண முடியாதுல்ல. அது வந்து ரொம்ப அலர்ஜி. நான் பிள்ளைங்களுக்கு குளிப்பாட்டினா நம்ம தான் தேய்க்கணும். நம்மளுக்கு அந்த வாடையே ஒத்துக்க மாட்டேங்குது. இன்னொன்று எனக்கு சுக்கு வாசனை ஒத்துக்காது. பாப்பாவுக்கு மருந்து தட்டுனா கூட அது உரலில் போட்டு சுக்கு இடிக்கும்போது 2 துணியை வச்சு மூக்கை கெட்டிட்டு அந்த சுக்கை இடித்து அதுக்கப்புறம் ஜாரில் போட்டு திப்பிலி என்னெல்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு அரைச்சி மருந்து எடுப்போம். அப்படி இருந்துமே எனக்கு தும்மல் வந்துடும். என்ன இதோ தெரியல, சை எல்லாமே ஒத்துக்காது. இன்னொன்று இஞ்சி ராவாக ஒத்துக்காது. இஞ்சி எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு என் வீட்டுக்கார்ட்ட எனக்கு இஞ்சி ஒத்துக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன் தெரியுமா? அப்போ ஏன் கறியெலாம் சாப்பிட்றேன்னு கேட்பாங்க. அதில் போட்டால் ஒத்துக்குது. ஆனால் அந்த இஞ்சி மருந்து ராவாக எடுத்தோன்னா ஒத்துக்காது. ஒருக்கா வெயிட் லாஸ்க்காக இந்த இந்த என்ன சொல்கிறாங்க, அந்த இஞ்சியை சாறு எடுத்து இந்த சொரக்காய் ஜூஸில் கலந்து குடிக்க சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒருக்கா குடிச்சிட்டு 10 நிமிஷத்துக்கு என் உயிர் என்கிட்டே இல்லை. கண்ணெல்லாம் இருண்டுட்டு நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி இறுக்கிட்டு அந்த மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். சின்ன வயசில் தான் ஒத்துக்காமல் இருந்துச்சு. இப்போ நம்ம தான் வளர்ந்துட்டோமே, நம்ம தான் பெரிய ஆளாயிட்டோமே, ஒத்துக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுவும் ஒத்துக்கலை. இந்த மாதிரி நிறையா ஃபால்ட்டு. பட் அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ உங்களாலாம் அந்த பழமண பொடி, சீயக்காய் இதெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்கும்னா நீங்கள் அதே ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லாயிருக்கும், முடிக்கு ரொம்ப ஹெல்தி கொடுக்கும். அப்புறம் அவ்வளோந்தான். இன்றைக்கி வெயிலும் இல்லை மழையும் இல்லை, மந்தமாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்துடும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலான்னு பார்த்தேன். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே 2 முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. யாருன்னு பார்க்குறீங்களா?
டொடொடெங். உள்ளே போய் உதச்சிட்டுனா போச்சு, வெளியே நின்றுக்கிடுவோம்.
என்ன கழுதையை பிடிச்சி விட்றியோ?
கழுதை உள்ளே நிற்கு தாத்தா, உள்ளே போக முடியல. நின்றுட்டு போதை விடுங்க. ஓகே, டாட்டா.